எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கிங் கேங் பேசுகிறேன். கற்பகம் விருட்சம் அறக்கட்டளை சார்பாக பல லட்சம் ரூபாய் உதவி பண்ணியிருக்காங்க.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம். என் பேர் அம்மு. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. என்னால் வெளியில் எங்கேயும் போக முடியல.
இந்த வீட்டில் தான் அவங்க 22 வருஷமாக வசித்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்குன்னு யாரும் எந்த ஒரு உதவியும் கிடையாது.
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க ஐயா எனக்கு.
இவங்களோட கோரிக்கை என்னன்னா வந்து ஒரு 3 சக்கர வண்டி. இந்த ஒரு உதவியை வந்து கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக சகோதரிக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்க வாழ்நாள் பூரா அந்த வண்டி ஓட்டுற முதல் கொண்டு அவங்களால அதை மறக்க முடியாது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இப்போ நம்ம இருக்கிற இடம் அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் தாலுக்கா முத்துநகரில் தான் இருக்கும். இந்த சகோதரி பேர் அம்மு. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒன்று என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இது போல் வந்து நான் எந்த ஒர்க்கும் போகல, எதில் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், அதனால் எனக்கு ஒரு 3 சக்கரம் வாகனம் வந்து வாங்கி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், கற்பக விருட்ச அறக்கட்டளை சார்பாக நான் அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அந்த வண்டி அந்த சகோதரிக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க.
30 வருஷமா இருக்கிறதுல வந்து 2018ல ஆரம்பிச்சு 6 வருஷமா விளிம்பு நிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி மக்களுக்கு வந்து அதிக உதவி பண்றாங்க. ட்ரைசைக்கிள் வாங்குறதுக்கு கற்பக அறக்கட்டளைக்கு நன்கொடை கொடுத்த நன்கொடையாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு தீனதயாளன் சார். அவர் வந்து சிங்கப்பூருக்கு TN clean sales private limited, Singapore forward clean sales private limited owner Madurai சேர்ந்த பிருந்தாதேவி மேடம் அவங்க மூலம் வந்து இந்த நன்கொடைகளை கொடுத்துருக்காங்க. அவங்க 2 பேருக்கும் கற்பக அறக்கட்டளை சார்பாக எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கேட்ட உடனே அந்த ட்ரை சைக்கிள் கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கும், ட்ரை சைக்கிள் வாங்க நன்கொடை கொடுத்த தீனதயாள சாருக்கும் பிருந்தாதேவி மேடத்துக்கும் என் நன்றி தெரியும்.
இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக சத்யனா சாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கடவுளை வந்து நம்ம வந்து நேரில் பார்க்க முடியாது. இந்த மாதிரி மனிதன் ரூபத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து மிக சிறப்பாக அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்களுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த அறக்கட்டளைக்கு தேவை. மேலும் மேலும் இன்னும் பெரிய லெவலில் வரணும்னு சொல்லி என்னுடைய மீண்டும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
இந்த திட்டத்திற்கு நிதி உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.